திருப்பத்தூர் மாவட்டம் நாட்டாரம்பள்ளி அருகே கோத்தாண்டப்பட்டி கிராமத்தில் வசித்து வருபவர்தான் ஆறுமுகம். இவரது மனைவிதான் சௌந்தரி, வயது 36. கடந்த பல ஆண்டுகளாக ஆறுமுகமும் சௌந்தரியும் இந்த கிராமத்தில்தான் வசித்து வருகிறார்கள். இந்நிலையில்தான் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வாஜ்பாய் என்பவர் தனது மனைவியான வள்ளி, வயது 40 என்பவருடன் இந்த ஊருக்கு வருகை தந்துள்ளார். கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு வாஜ்பாய் உயிரிழந்து விட்டார். இதையடுத்து தனது 2 மகன்களுடன் வள்ளி தனியாக வசித்து வந்துள்ளார். அப்போது ஆறுமுகத்துடன் ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் தகாத உறவாக மாறியதாக கூறப்படுகிறது. இது குறித்து அறிந்த சௌந்தரி கணவரான ஆறுமுகம் மற்றும் வள்ளியிடம் இந்த தகாத உறவை விட்டுவிடுமாறு பலமுறை எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். இருப்பினும் இருவரும் தங்களது உறவை தொடர்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் நேற்று காலை சௌந்தரி வள்ளியின் வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது தனது கணவனான பழக்கத்தை விட்டுவிட வேண்டும் என அவர் வள்ளியை கடுமையாக எச்சரித்தும் உள்ளார். ஆனால் வள்ளியோ அவரை அவதூறாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சௌந்தரி தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து வள்ளியின் கழுத்தை அறுத்ததோடு வயிற்றிலும் குத்தியுள்ளார். பின்னர் அங்கிருந்து அவர் தப்பிச் சென்றுள்ளார். வள்ளியின் அலறல் சத்தம் கேட்டு அங்கு வந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக அவரை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் முதலுதவி சிகிச்சைக்கு பின்னர் மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டும் வருகிறது. இதனிடையே சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்ற சௌந்தரி அம்பலூர் காவல் நிலையத்தில் கத்தியுடன் சரணடைந்துள்ளார். சம்பவம் நடைபெற்ற இடம் நாட்டாரம்பள்ளி காவல் நிலைய எல்லைக்குட்பட்டதால் போலீசார் அவரை அந்த காவல் நிலையம் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இதையடுத்து நாட்டாரம்பள்ளி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தகாத ஒரு விவகாரத்தில் பெண் ஒருவரை மனைவி கத்தியால் குத்திய சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.